ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. நம்ம சேனலில் போன வாட்டி பார்த்துருப்பீங்க, நிறையா வந்து மாடி தோட்டத்தை பாதி காலி பண்ணியாச்சு. பாதி காலி பண்ணி எங்கள் வீட்டுக்காரோட தாத்தா வீட்டில் கொண்டு போய் வச்சு செட்டில் பண்ணியாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து ஏற்கனவே மாமரம், அப்புறம் வந்து சப்போட்டா, தென்னை மரம்னு இருக்குது. அதோட சரி இந்த செடியும் சேர்த்து வளரட்டுமே அங்கே கொண்டு போய் வச்சுட்டேன். இப்போ நம்ம மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி நிறைய செடியெல்லாம் இல்லை. எல்லாம் அதாவது முக்கால்வாசி செடி எடுத்துட்டேன் நண்பர்களே. இப்போ ஒரு சில காய் காய்கறி செடி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அழகு செடி, அது மட்டும்தான் இருக்குது. மீதி பழச்செடி, ஸ்டார் ஃப்ரூட்டு, வாட்டர் ஆப்பிள், அதுக்கப்புறம் வெள்ளை அத் வெள்ளை நாவல், அத்தி, அத்திப்பழம், அந்த மாதிரி ஃப்ரூட் ஐட்டம் எல்லாத்தையும் வந்து நான் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தோட்டத்தில் வச்சிட்டோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அங்கே தண்ணி தண்ணி ஊற்றுறதுக்கு ஆள் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து வாடகைக்கு ஆள் இருக்காங்க, அதனால் தண்ணி ஊற்ற ஆள் இருக்குது. நான் ஊருக்கு போனேன்னாக்கா இந்த செடியெல்லாம் பராமரிக்கிறதுக்கெல்லாம் ஆள் இல்லை பார்த்தீங்களா. அதனால் நம்மளோட அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்க, அந்த மாதிரி நண்பர்கள், அவங்கள தான் வந்து தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கேன். அவங்களும் வந்து கண்டிப்பாக ஊற்றுறேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நமக்கு தேவையான காய்கறி விதை, நமக்கு தேவையான வந்து பூக்கள் விதை, இது எல்லாமே நான் சேகரிச்சிட்டேன். சேகரிச்சுட்டு நான் இன்றைக்கி போகிற என்னோட கனவு தோட்டத்தில் போய் நான் வந்து இதெல்லாத்தையும் விதைச்சி அது சூப்பராக நம்ம ஒரு மாதத்துல வந்து எவ்வளோ ஒரு சூப்பராக பெரிய கார்டன் ஆக்க போகிறோம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உங்களுக்கு இனிமேல் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
அது ஆரஞ்சு, இது வந்து எல்லோ.
மாடித்தோட்டம் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு அது வந்து எப்படின்ட்டு எப்படி வந்து ஒரு செடி விதை போட்டாக்கா எத்தனை நாளில் முளைக்குது, எவ்வளோ நாளில் வந்து நமக்கு ஹார்வெஸ்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு லைவாகவே பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, இந்த செடி போட்டாக்கா இவ்வளோ நாளில் உங்களுக்கு காய் கிடைக்கும், இந்த விதை போட்டோம்னா இத்தனை நாளில் முளைப்பு திறன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஓரளவு ஐடியா கிடைக்குங்கிறனால தான் சரி நம்ம வந்து புதுசாக எப்படியும் கார்டன் ஓப்பன் பண்ண போகிறோம், அதை வந்து நம்ம போட்டு விட்டோம்னாக்கா எப்போவுமே எல்லாருமே வந்து வீடியோவை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இப்போ இவங்க புதுசாக ஸ்டார்ட் பண்ணும்போது புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க, என்னென்ன விதையெல்லாம் ஸ்டார்டிங்கில் போடுவாங்க, அதுக்கப்புறம் என்னெல்லாம் வந்து ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒன்று ஒன்றா பெருசு பெருசு பண்ணுவாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா. ஷார்ட் டைமில் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான தோட்டம் அமைக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமாக இருக்கணும். அதுக்காக தான் சரி அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், உங்களுக்கு மாடி தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்பட்றவங்களா இருந்தாலும் சரி, புதுசாக வந்து செடியெல்லாம் பார்க்கணும், ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தாக்கா உங்களுக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்கும், டிப்ஸும் கிடைக்கும், அதே நேரம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து எல்லா செடியோட விதை, அப்புறம் வெஜிடபிள் விதை எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டேன் மக்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் காஞ்சி க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இனிமேல் நான் என்ன தான் பக்கத்தில் தண்ணி ஊற்ற சொல்லியிருந்தாலும் நம்மளும் வந்து வர்றப்பெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து க்ளீன் பண்ணி அந்த இடத்த வந்து நீட் பண்ணி வச்சுட்டு போகலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பர்மனெண்ட்டாக வந்து அங்கே இருக்க போகிறது கிடையாது, ஒன் இயர் அந்த மாதிரி தான் இருக்க போகிறோம். அதனால் வந்து நம்மளோட ஸ்டார்டிங்கில் எப்போவுமே வந்து இருக்க போகிற இடம்னு பார்த்திங்கன்னா இங்கே டெரஸ் கார்டன் தான். இந்த டெம்ப்ரவரியாக தான் நம்ம நம்மளோட பிரிவு இருக்குது. மாடி தோட்டத்தையும் என்னையும் அவ்வளோ சீக்கிரத்தில் பிரிச்சிட முடியாது. கொஞ்சம் இட கொஞ்ச நாள் மட்டும் பிரிந்திருக்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்ச நாள் மட்டும் அங்கே போயிட்டு நிலத்துலையுமே வைப்போமே, அப்போ வந்து டூ இன் ஒன் பெனிஃபிட்டு தானே. இப்போ அதுலேருந்து உங்களுக்கு வந்து நிறையவே விதை, ஏன்னா நான் போன வாட்டி நான் வீடியோ போடும்போது எனக்கு சோகம், உங்களுக்கு வந்து ஹாப்பினஸ்ஸுங்கும் போது ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க, என்னங்க மேடம் எங்கள் உங்களுக்கு வந்து சோகம்னா எங்களுக்கு எப்படி ஹாப்பினஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில். அதுக்கு நான் சொல்கிறேன், எனக்கு சோகம் உங்களுக்கு ஹாப்பினஸ்னால் நான் வந்து மூணு வருஷம் நாலு வருஷமாக மாடி தோட்டம் வச்சுருந்ததை டக்குன்னு விட்டுட்டு போக எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது.
இதெல்லாம் கட்டிங் தான். கட்டிங்லேயே சூப்பராக வரும்.
ஆனால் வந்து உங்களுக்கு அப்படி கிடையாது.
நானும் இது கட் பண்ணி நாலஞ்சு தொட்டியில் வச்சுருக்கேன்.
இப்போ வந்து மா மாடியில் வந்து கொஞ்சம் பேருக்கு ஒரு ஐம்பது பேர் அறுபது பேருக்குன்னு நான் கொடுத்துட்ருந்தேன் விதைய.
அப்புறம் தூதுவளை, ட்ராகன் ஃப்ரூட்டு.
இப்போ வந்து நான் நிலத்துல வைக்கும்போது உங்களுக்கே அதோட நிலத்துல வைக்கிறதுக்கும் மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கும் க்ரோத் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து நமக்கு நிறைய வந்து ஈல்டு கிடைக்கும், நிறைய வந்து கட்டிங் கிடைக்கும்.
இது பூ நிறையா இருந்தது, எல்லாம் கொட்டி போயிடுச்சு எல்லா பூவுமே.
விதைகள் ஃப்ளவர் செடியாக இருக்கட்டும், வெஜிடபிள் செடியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வந்து, அதாவது இப்போ இன்றைக்கி அறுபது பேருக்கு கொடுக்குறேன்னா நாளைக்கு வந்து இரநூறு பேருக்கு கொடுக்குற அளவுக்கு கூட அசுர வளர்ச்சியாக இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். நிலத்துக்கும் மாடி தோட்டத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட். நிலத்துக்கு வந்து எப்போவுமே வந்து நம்ம பெருசாக வந்து உரம் போட வேண்டிய அவசியம் இருக்காது. மாடி தோட்டத்துக்கு அப்படி கிடையாது. மாடி தோட்டத்துக்கு நம்ம குழந்த மாதிரி தான், நம்மளாக வந்து அதுக்கு வந்து ஃபீட் பண்ணால் மட்டும்தான் வந்து அது ஹெல்த்தியாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்மளாக வந்து பார்த்து பார்த்து ஒரு பூச்சி வந்தாலும் விரட்டணும், தண்ணி காஞ்சி சட்டுன்னு போ சின்ன பாட்டில் வச்சுருப்போம், வெயில் காலத்தில் டக்குன்னு காஞ்சி போயிடும். ஒரு நாள் தண்ணி விடலைனாலும் காஞ்சி போயிடும். இப்போ மா கீழேன்னா அப்படி கிடையாது, ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றினாலும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு வந்து அவங்க பெரிய கார்டனர்ஸு, அவங்க ரொம்ப ஏற்கனவே ஒரு வாட்டி விதை கேட்டிருந்தேன், கிடைக்கல. இந்த வாட்டி வந்து லக்காக வந்து நமக்கு கிடச்சிருக்கு.
அது மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி டெரஸ் கார்டன் நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு அவங்க சீடு வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அவங்களோட தோட்டத்துலேருந்து. அவ கேரக்டர் நான் பேசின வரைக்குமே சொல்கிறேன், சூப்பர் கேரக்டர். யாராவது இப்போ பெ சின்னதாக வந்து ஒரு சின்னதாக ஸ்டார்டிங்கில் தான் கார்டன் வச்சுருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்தாக்கா ரொம்ப ஏதோ பெரிய சேனல் வச்சுருக்க மாதிரி ரொம்ப பிகு பண்ணுவாங்க. ஆனால் அவங்க பாருங்கள், இருபதாயிரத்துக்கு மேலே வந்து சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தாலும் நல்ல ஒரு ரீச் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா பணிவாக யார் கூப்பிட்டாலும் பேசுகிறாங்க. யார் வந்து ஒரு சின்ன ஒரு டவுட் கேட்டாலும் நானே வந்து கண்டிப்பாக என்னால் கூட நானே எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்பேன், என்னால் முடியலங்க, எனக்கு வந்து நான் ஃப்ரீயாக இருக்கும்போது கூப்பிட்றேன்ட்டு. அவங்க அப்படி கிடையாது. நம்ம எப்போ ஃபோன் பண்ணி பேசினாலுமே அதுக்கான ரிப்ளை பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நெய் மிளகா ஒரு ஃபுல் மிளகாவுமே வச்சுருக்காங்க. ஃபுல் மிளகா வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பசலைக்கீரை கட்டிங் வச்சுருக்குறாங்க. அப்புறம் எட்டு ஒம்பது வகையான டேபிள் ரோஸ் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு அடிக்கு மேலே வந்து ரம்பை இலை, அப்புறம் நிறைய மூக்குத்தி அவரை, தம்பட்டை அவரை, சிறகு அவரை அப்படின்னு நிறைய எனக்கு விதை வந்து கொடுத்துருக்காங்க. சாமந்தி, சாரி வாடாமல்லி வாடாமல்லி அது நிறைய விதை கொடுத்தனால இந்த விதை இந்த விதை இந்த விதைன்னுலாம் என்னால் சொல்ல முடியலங்க. நிறைய விதை நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தாக்க, அவங்க வந்து ஒரு அவ்வளோ பெரிய சேனல் வச்சுருக்குறாங்க, அவ்வளோ பேருக்கு வந்து ஷேர் பண்ணுறாங்க, அவ்வளோ ஒரு பக்குவம் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு அமைதியாக பேசுகிறாங்க, எல்லாருக்கும் ஹெல்பிங் மைண்ட் இருக்குது. எனக்கே ஒரு ஆச்சரியம். ஏன்னா ஏன்னா எப்படின்னா சில பேர் வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. நான் மட்டும்தான் வந்து ஃப்ரீ சீட் கொடுத்துட்ருக்குறேன், பர நம்ம மக்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு வந்து பேக் பண்ணி எல்லாருமே கார்டன் வைக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னை விட அவங்க நிறைய பேருக்கு வந்து விதை கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்குமே நிறைய விதை கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நிறைய நான் வந்து திரும்ப ரிட்டன், அதாவது நம்மளை சந்தோஷப்படுத்தின ஒரு நபருக்கு வந்து நம்மளும் வந்து அவங்கள சந்தோஷப்படுத்தணும்ல. அப்போ கார்டனர்ஸுக்கு என்ன சந்தோஷம், அவங்கக்கிட்ட இல்லாத செடியை தான் வந்து நம்ம கொடுக்கணும். அது எனக்கு இப்போ கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. சரி, நம்ம ஊருக்கு நான் கிளம்பிட்டேன். ஊருக்கு கிளம்பி இந்த போயிட்டு இருக்கிறதுனால அந்த சிஸ்டர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி நான் கேட்டேன், சிஸ்டர் நான் வாங்க நான் கொடுக்குற செடியை நீங்கள் வாங்கிக்கணும், அதே நேரம் வந்து எனக்கு ஒரு ஒன் வீக் டைம் கொடுங்க, இல்லை நான் டெம்ப்ர இப்போ உடனே கூட நான் ஒரு பால்சம் செடி, அடினியம் கட்டிங் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விடுறேன் அப்படிங்கும்போது, இல்லை நீங்கள் ஊருக்கு போயிட்டு நீங்கள் மெதுவாக வந்து எனக்கு என்ன வேணுமோ அனுப்புங்க சிஸ்டர்னு சொன்னாங்க. பரவாயில்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா எனக்கு ஒரு கில்ட்டி கில்ட்டியாக இருந்தது. ஏன்னா அவங்கக்கிட்ட நம்ம வாங்கியிருக்கோம், அப்போ நம்ம நம்மளும் அதே மாதிரி செய்யணுமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. சரி, ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அவங்க ஹாப்பியாக ஆகிற மாதிரி நம்மளும் வந்து அதே மாதிரி ஷேர் பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன். அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அதே மாதிரி கொடுக்கணுன்னு. அது யாருன்னு அப்படின்னு நீங்கள் எல்லாரும் கேட்டிங்கன்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். அவங்க ரொம்பவே நல்ல டைப்பு. யார் விதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. யார் வந்து ஃபோன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. நானே இப்படிப்பட்டவங்கள வந்து ரேரு, இது மாதிரி உள்ளவங்கள நம்ம வந்து மதிக்கணும் அப்படிங்கிறது என்னோட இது. ஏன்னா அவங்க ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் கற்பிக்கிற ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க. அது பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீதி பேருக்கு தெரியாதவங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக அது யாருன்னு சொல்கிறேன். உங்களுக்கு வே விதை வேணும், கட்டிங் வேணும் அப்படின்னாக்கா அவங்க சேனலையும் நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்பாங்க. எனக்கு தெரியும். எனக்கு ஏன்னா வந்து என்னையே வந்து அவங்க ரெண்டு மூணு வாட்டி தான் பேசியிருக்காங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பழகுறாங்கன்னா அப்போ அவங்களோட குணங்கள் நமக்கே தெரியும். சில பேர் வந்து பேருக்கு வந்து என்னங்க சொல்லுங்கள், அனுப்பணுமாங்க, சரிங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி பேசுகிறதுக்கும் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள் அனுப்புகிறேங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த ஒரு அந்த ஒரு இதில் சொல்கிறேன். அவங்களுக்கு நிறையாவே ஹெல்பிங் மைண்ட் இருக்குது. யார் யாருக்கு விதை வேணுமோ அத்தனை பேரும் நீங்கள் அவங்கள வந்து அவங்க ஆஃபர் போடும்போது நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அதே நேரம் அவங்கள தொல்லையும் பண்ண வேண்டாம் நண்பர்களே. அவங்க சேனல் பாருங்கள், அவங்க என்றைக்கு ஆஃபர் போடுவாங்கன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து அவங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலையும் தொடர்ச்சியாக பாருங்கள். நம்மளால் நான் எங்கே இருந்தாலும் நான் சொல்வதை போல் ஒரு வாரத்தில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு விதை வந்து ஷேர் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா இந்த ஒரு வாரம் மட்டும் ஒரு மூணு நாள் நாலு நாள் கொஞ்சம் தள்ளி போகுமே தவிர நாலு நாளைக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக என்னென்ன விதை வேணும், என்ன கட்டிங் வேணும்னு கண்டிப்பாக வந்ததுமே நான் பேக் பண்ண ஆரம்பிச்சிருவேன் நண்பர்களே. அப்புறம் வந்து அனுப்புனவங்க எல்லாருமே வந்து தயவு செஞ்சு வந்துருச்சுன்னா எனக்கு வந்துருச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வரலனாலும் வரலன்ட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து என்னன்ட்டு பார்க்க முடியும். ஏன்னா இது வந்து போஸ்ட்டில் தான் போட்டிருக்கிறதுனால எது எது வந்து சென்ட் ஆகிருக்கு, எத்தனை பேர், அதாவது இந்த வாட்டி வந்து எழுபது பேருக்கு நான் சென்ட் பண்ணியிருக்கேன். அதில் எத்தனை பேருக்கு, ஏன்னா நான் சொல்லியிருப்பேன் ஃபஸ்ட் வீடியோலேயே எத்தனை பேருக்கு வந்து போயிருக்குது, எத்தனை பேருக்கு போகலை அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஓகே நண்பர்களே, நான் திருச்சிக்கு வந்துட்டேன். திருச்சிக்கு வந்து இப்போ நான் வந்து ஃப்ரீயாக ஹாப்பியாக வந்து புது வீட்டுக்கு போக போகிறேன். ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டு சொல்லி ஹோம் டூர் போட்டிருக்கும்போது, மேடம் நீங்கள் இந்த வீட்டுக்கு போனீங்கன்னா ஃபுல் ஹோம் டூர் போ போடுங்க, உள்ள வீடெல்லாம் எப்படி இருக்குதுன்னு நான் பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நண்பர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஓகே பாய் மக்களே.